ஒரு குட்டி கதை சொல்லிட்டா? ஆஹா, இந்த வாட்டி நான் குட்டி கதை சொல்றதுக்கு பதிலா நம்ம தம்பி லக்கி, அதாவது நம்ம நாய் நண்பன், அவரோட பார்வையில இந்த கொடைக்கானல் காவியத்தை பத்தி சொல்லுவா போல.
ஆமா, பெரிய சிலப்பதிகாரம் காவியம். எங்களை கூட்டு போய் கொலையாக்கு உனக்கு கல்யாணம் சொல்ல சொல்றேன். இந்த சொல்றேன் பாரு. என் பேர் லக்கிங்க. இந்த என் பின்னாடி வருது பாத்தீங்களா, இவ பேரு ஐரிஸ். நாங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள ஒட்டு துணி இல்லாம ஒய்யாரமா சுத்திட்டு இருந்தோம். எங்க ரெண்டு பேரும் கொடைக்கானல் சுற்றுலா பயணம் கூட்டு வந்துட்டு சாகச பயணமாக்கி எங்களை கொண்டு போட்டாங்க. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளை என்னோட பெண் நண்பர்லாம் கிடையாதுங்க, அதாவது கேர்ள் ஃப்ரெண்டு. ஏன்னா என்னை கூட்டு போய் என் பந்து ரெண்டையும் பறிச்சு போட்டாங்க படுபாவி பசங்க. அதனால காலம் பூரா தனியாவே சுத்துற நிலைமை ஆயிப்போச்சு. ஆனா இவனுக்கு மட்டும் சோடி போட்டு சும்மா சம்முன்னு சுத்துவாங்களா. எங்க மாதிரி வளர்ப்பு பிராணிக்கெல்லாம் பார்த்தா பாவமா இல்லையா? இதெல்லாம் கேட்க யாருமே இல்லையாப்பா அந்த பூமியில. சரி, நம்ம சோக கதையை விட்டு இந்த சொந்த கதைக்கு வருவோம். வழக்கமா இந்த ஊட்டி கொடைக்கானல் சுற்றுலா போறவங்க என்னங்க பண்ணுவாங்க, நாலு இடங்களுக்கு போனோமா, சமூக வலைத்தளம் நாலு பேர் பாக்குற மாதிரி நல்ல படங்கள் எடுத்தோமா, மூக்கு பிடிக்க சாப்பிட்டோமா, போய் படுத்தோமா தாங்க இருப்போம். ஆனா இவனுங்க என்ன ஆனா ஆளே இல்லாத காட்டு பாதையில கல்லு மண் நிறைஞ்ச இடத்துல எங்க குருபை நடக்க விட்டாங்க. கீழே போறதுக்கு 3 மணி நேரம், மேல வர்றதுக்கு 3 மணி நேரம், கிட்டத்தட்ட 6 மணி நேரம் காய விட்டாங்கப்பா. நானாவது பரவாயில்ல, நாட்டு நாய் சத்தம் மேல எவ்வளவு பொத்தான் அப்படின்னு சொல்லி தூக்கி தூவார போட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனா இந்த புள்ள ஐரிஸ் இருக்கு பாருங்க, அது ஒரு வீட்டு நாய். அதோட எரையும் அந்த எரையோட அது போட்ட நடையில வந்து தொங்கிருச்சு. மூச்சு சொன்னம்பா. அப்பப்ப அவளுக்கு தண்ணியை கொடுத்து கொஞ்சம் தாஜா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நான் தொடவே இல்லையா. நாம யாரு, சிலுக்குவாப்பட்டு சிங்கம் இல்ல. இவன் வேற ஒன்னா மூஞ்சிக்கு முன்னாடி கொண்டு வந்து நீட்டிதான். இவனுக்கு மூஞ்ச காட்டக்கூடாது, திரும்பி ஷூவை காட்டினாதான் சும்மா இருப்பான். பயப்புல ஷூவை காட்டினா கூட இங்க சும்மா இருக்கணும் பாத்தியா. டேய், இன்னும் நீ போலையாடா? நான் போறேன் எப்பா, வெக்கம் கெட்டவன் போல இவன். நாம வாழ்க்கை பூரா தனியா இருக்கணும்டா அப்படின்னு வருத்தப்பட்டு திரும்பி பாக்குறேன். இவங்க காதல் பண்ணிட்டு வராங்க. ஒரு கன்னி பையன் மனசை கஷ்டப்பட எங்க ஒரு கவலை இருக்கா அவங்களுக்கு. பாவம் அந்த பிள்ளை ஐரிஸ் நடக்கவே முடியல. இந்த வீட்டு நாயில கொஞ்சமாவது வெளியில நடக்க விடுங்க ஐயா, அப்பதான் கொஞ்சமாவது கொழுப்பு குறையும். நாய்க்கு சொல்லப்பா, மனுஷனுக்கு சொன்னேன். நடக்கிறதுக்கு நல்ல இடத்த கூட்டு வந்திருக்காங்க பாருங்க. ஒரு தேநீர் கடை, ஒரு கறிக்கடை, ஒரு வடக்கடை, ஒண்ணுமே வாங்கி சாப்பிட முடியாதமா கூட்டு வந்திருக்காங்க. இவங்க நடக்கணும்னு இப்ப யாரு கேட்டா தனியா கொடுங்கனாரே. சபாடி தவிச்ச வாங்கி தண்ணி தருது தாய், நல்லா தாய் நீ. அக்கா என்னமோ தருது. சோறு ஏக்கா பத்திரக்கா ஏக்கா ஏக்கா. சரி, இதை கொடுத்தே பெரிய விஷயம். சரி வாங்க போவோம் அப்படின்னு இவங்க உட்காந்துட்டாங்க. சோபா, இவங்களை மேய்க்கிறது எனக்கு பெரிய விஷயமா இருக்கு. அந்த நாராயணா இவன் வேற அவனா மூஞ்சி நேரம் கொண்டு நீட்டிடுறான். டேய் கிழவாயா போடா அந்த பக்கம். தக்காளி மலை மேல இவன் தள்ளி விடுறான். சரி போடுவான், இவன் போக மாட்டான் போல இருக்குது. சரி நான் போறேன். இருந்தா அந்த பிள்ளை சிரிச்ச மாதிரி அழகா தடுக்கல. என்ன பண்றது, பந்து இல்லையே. அப்படி போயிட்டே இருக்கப்போ குதிரை கூட்டம் வந்தது. நின்னு மோதி பாத்தலாமான்னு பார்த்தேன். ஆனா ரெண்டு பேருக்கு மேல இருக்காங்க, அதனால விட்டு விட்டேன். இவங்க யாரும் பின் தொடர்ந்து வரா மாதிரி தெரியல. நான் வேகமாவே மேல உட்காந்துட்டேன். இவங்க காத்துட்டு இருந்தேன். அப்படியே நடந்து மேல போகும்போது கருகரு காத்த வர மாதிரி நம்மள மாதிரி ஒரு நாட்டு நாய் நம்ம கூட வந்தான். டே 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 மூக்கங்களா போகல, டேய் நான் ஆம்பளை தான்டா. அவனே இவங்களே சமாளிச்சு மேல வரதுக்கே பெரும்பாடா போச்சு. இந்த மாதிரி பயணம் போகும்போது என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு போங்கயா, இல்ல நான் வழக்கு போடுவோம்.